அனுமனின் வாகனம் என்ன தெரியுமா? காற்றின் வேகத்தை விடவும் வேகமாக பறந்து செல்பவர் அனுமன். குறைந்த நேரத்தில் நீங்கள் சிறிதும் நினைத்து பார்க்காத தூரத்தை கடந்து விடுவார். குறிப்பாக கடலையே அசால்டாக தாண்டி ஸ்ரீலங்காவை சென்று அடைந்தவர். அதேபோல் ஸ்ரீலங்காவிலிருந்து இமயமலைக்கு வேகமாக வந்து சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு பறந்து சென்றவர். பாதாள லோகத்திலிருந்து மீண்டும் இலங்கைக்கு பல ஆயிரம் ஜெட்டுகளின் வேகத்தில் பறந்து சென்றவர் அனுமன் என்பதும் நமக்கு தெரியும். இப்படி யாராலும் கணக்கிட முடியாத வேகத்தில் பறந்து செல்லக்கூடிய ஆற்றல் கொண்ட ஹனுமன் ஏன் இருப்பதிலேயே மெதுவாக செல்லும் ஒட்டகத்தை வாகனமாக வைத்திருந்தார் தெரியுமா? சுக்ரீவன் சில வானரங்களுடன் சேர்ந்து ரிஷ்யமுக பர்வதத்தில் வசித்தார். அதுதான் தற்போது ஆஞ்சநேய மலை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு முறை ஹனுமன் தன்னுடைய கூட்டத்தோடு காலார் நடந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அங்குள்ள காந்தமதன பள்ளியில் அழகான பட்டுத் துணிகள் மற்றும் நவமணிகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒட்டகம் நின்றது. அது அங்கிருக்கும் கற்றாழைகளை முட்களுடன் சேர்த்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அந்த ஒட்டகத்திற்கு கிட்டத்தட்ட 12 வயது இருக்கும். அதை பார்த்ததும் ஆசையாக அதில் ஏறி அமர்ந்து கொண்டார் ஹனுமன்.